ஆளும் கட்சிக்கு சிக்கல் ஏற்படுத்தும் வகையில் நடக்கும் சம்பவங்களை மேலிடத்திற்கு உரிய நேரத்தில் உளவுத்துறை அதிகாரிகள் கொண்டு செல்லாததால் பல்வேறு காவல்துறை அதிகாரிகளின் நடவடிக்கைகளால் ஆளும் கட்சி நீதிமன்றத்தால் கண்டிக்கப்படும் அவல நிலை தொடர்கிறது. இந்த சிக்கலுக்கு காரணமான காவல்துறை அதிகாரிகள் உள்ளிட்டோரை அதிரடியாக பதவி மாற்றம் செய்யும்படி மேலிட குடும்ப தலைமை செயலாளர் மற்றும் டிஜிபிக்கு அதிரடி உத்தரவை பிறப்பித்துள்ளதால் பல ஐஏஎஸ், ஐபிஎஸ் அதிகாரிகள் பீதியில் உள்ளனர். தங்களது முக்கிய பதவிகளை தக்க வைக்க மேலிடத்திற்கு நெருக்கமானவர்களுக்கு நெருக்கடி கொடுத்து வருவதாக தலைமைச் செயலக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றது. திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு ஆட்சியை வழிநடத்துவது முதல்வர் அலுவலகத்தைச் சேர்ந்த இரண்டு அதிகாரிகளும், ஏற்கனவே முதல்வர் அலுவலகத்தில் பணியாற்றி தற்போது நீதித்துறையை கையில் வைத்திருக்கும் இரண்டு ஐபிஎஸ் அதிகாரிகளும் தான். பொதுவாக முதல்வர் ஸ்டாலினுக்கு பிடிக்காத சம்பவங்கள் குறித்து காதுக்கு வந்தால் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை விரட்டி விடுவதோடு மீண்டும் தங்கள் ஆட்சியில் முக்கிய பதவிகளை கொடுக்காமல் தள்ளியே வைப்பது வழக்கம். ஆனால் ஆட்சியை வழிநடத்தி வரும் இந்த அதிகாரிகள் குழுவானது முதல்வர் காதிற்கு எந்த முக்கிய தகவல்களையும் கொண்டு செல்ல விடாமல் முதல்வர் வட்டாரத்தில் உள்ள முதல்வரின் நம்பிக்கைக்குரிய நபர் மூலம் தடுத்து பல்வேறு விஷயங்களை பெரிய அளவில் சிக்கலாக்கி அரசுக்கு அவப்பெயரை ஏற்படுத்தி வருகின்றனர். பொதுவாக ஆளும் கட்சி மேலிடத்திற்கு பல்வேறு முக்கிய தகவல்களையும் கொண்டு சேர்க்கும் துறை அதிகாரிகள் முதல்வருக்கு மிகவும் விசுவாசமானவர்களாக இருக்க வேண்டும். ஆனால் இந்த அதிகார வட்டாரத்தில் உள்ள சீனியர் ஐபிஎஸ் அதிகாரிக்கு மட்டுமே மிகவும் விசுவாசமாக செயல்படுவதாக காவல்துறை உயர் அதிகாரிகளை குற்றம் சாட்டுகின்றனர். இதனால் சம்பந்தப்பட்ட அதிகாரியும் முதல்வர் கவனத்திற்கோ குடும்பத்தினர் கவனத்திற்கோ கொண்டு செல்வதில்லையா. இதனால் பல்வேறு விஷயங்களும் அரசுக்கு தர்ம சங்கடங்கள் ஏற்படும் வகையில் நடந்தாலும் முதல்வர் இதை பற்றி அறிந்து கொள்ள முடியவில்லை. சமீபத்தில் திருப்பரங்குன்றத்தில் கார்த்திகை தீபம் ஏற்றும் விவகாரத்தில் கூட மதுரை உயர்நீதிமன்ற நீதிபதி சுவாமிநாதன் தீபம் ஏற்ற அனுமதித்த விவகாரத்தை கூட முதல்வர் கவனத்திற்கு கொண்டு செல்லாமல் அதிகார மையமே கையாண்டதோடு நீதிபதி கூறுவதைப் போல தீபம் ஏற்ற இந்து அமைப்புகளை அனுமதித்தால் சிறுபான்மை ஓட்டுகள் ஒட்டுமொத்தமாக ஆட்சியாளருக்கு எதிராக திரும்பிவிடும். தேர்தல் நெருங்கும் இந்த நேரத்தில் சிறுபான்மையினர் ஓட்டுகளை ஒட்டுமொத்தமாக அள்ள இதுவே நல்ல வாய்ப்பு என முதல்வருக்கு சரியான தகவல்களை கொண்டு செல்லாமல் நீதிபதி மீதே பாராளுமன்றத்தில் நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்து இந்த விவகாரத்தை இந்தியா முழுவதும் அன்றி உலகம் முழுவதும் திமுக ஆட்சியானது இந்துக்களுக்கு எதிரானது என்ற இமேஜை உருவாக்கி கொடுத்தது இந்த அதிகார மைய அதிகாரிகள்தான். அதோடு நீதிபதி மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்ததால் ஒட்டுமொத்த நீதிமன்றங்களும் ஆளும் திமுக ஆட்சியாளர்கள் மீது கடும் அதிருப்தியில் உள்ளன. பொதுவாக எந்த ஆட்சியாளர்களாக இருந்தாலும் நீதிமன்றங்களையோ நீதிபதிகளையோ பகைத்துக் கொள்ள விரும்புவதில்லை. ஆட்சியில் உள்ள உயர் அதிகாரிகள் மூலம் நீதிபதிகளுடன் நல்ல உறவை ஏற்படுத்திக் கொள்ள முயல்வது வழக்கம். ஆனால் இந்த அதிகார மைய அதிகாரிகளின் தவறான வழிகாட்டுதலால் ஒட்டுமொத்தமாக நீதிபதிகளையும் பகைத்துக் கொள்ள வேண்டியதானது. இதன் எதிரொலியாக சமீபத்தில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் நடந்த சம்பவத்தை தலைமைச் செயலக உயர் அதிகாரிகள் குறிப்பிடுகின்றனர். யூடியூப் மூலம் அரசுக்கு எதிராக பேசி வரும் நிர்வாகிக்கும் 2 காவல்துறை அதிகாரிகளுக்கும் கடும் மோதல் உருவானது. இதனால் பல்வேறு வழக்குகளையும் இந்த யூடியூபர் மீது போட்டு சிறைக்கு அனுப்புவதும் அவர் ஜாமீனில் வெளிவருவதுமாக தொடர்கதையாகிவிட்டது. இவர் மீதான வழக்குகளில் பெரும்பாலான வழக்குகள் ஜோடிக்கப்பட்டவை என பொதுமக்களை பேசும் அளவிற்கு தொடர்ச்சியாக பல்வேறு வழக்குகளும் பதிவாகி வருகிறது. சமீபத்தில் இந்த யூடியூப் நிர்வாகி மீது 2 மிரட்டல் வழக்குகள் ஒரே நேரத்தில் பதிவு செய்யப்பட்டு தீவிரவாதியை கைது செய்வதைப் போல கைது சம்பவங்களும் நடந்தன. இவை அனைத்துமே நேரலையில் பொதுமக்கள் பார்க்கும் போதே நடந்ததால் காவல்துறை மற்றும் ஆட்சியாளர்கள் மீது நடுநிலை வாக்காளர்களே கடும் கோபம் அடையும் அளவிற்கு இந்த சம்பவத்தை வெளிச்சம் போட்டு காட்டிவிட்டனர் காவல்துறை அதிகாரிகள். இந்த வழக்கில் யூடியூப் நிர்வாகிக்கு உயர்நீதிமன்ற டிவிஷன் பெஞ்ச் 3 மாத இடைக்கால ஜாமீன் வழங்கியதோடு அரசுக்கும் காவல்துறைக்கும் கடும் கண்டனம் தெரிவித்து உத்தரவு பிறப்பித்துள்ளனர். இந்த உத்தரவில் கூறப்பட்டுள்ள வாசகங்கள் மிகவும் கடுமையாக அரசை தாக்கியும் ஜனநாயகத்திற்கு எதிராக அரசு செயல்படுவது போலவும் இடம்பெற்றுள்ளன. இந்த தீர்ப்பின் வாசகங்கள் முதல்வர் குடும்ப முக்கிய உறுப்பினர்களுக்கு தெரிந்த பிறகு கடும் அதிர்ச்சி அடைந்தனர். காரணம், அரசே இந்த சம்பவத்தில் ஈடுபட்டு ஜனநாயகத்திற்கு எதிராக இருப்பதை போல காட்சிகள் உருவாக்கிவிட்டது. ஆட்சியாளர்களுக்கு எதிரானவர்கள் மீது வழக்கு போட்டு மிரட்டுவது எல்லா ஆட்சியிலும் நடப்பதுதான் என்றாலும் வெளிப்படையாக அரசுக்கு சிக்கல் ஏற்படுத்தும் வகையில் இந்த வழக்கை கையாண்ட விதம் மேலிடத்திற்கு கடும் அதிருப்தியை ஏற்படுத்திவிட்டது. இதனால் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை உடனடியாக இடமாற்றம் செய்வதோடு இந்த வழக்கில் உள்ள சிக்கல்களை மேலிடத்திற்கு உரிய நேரத்தில் தெரிவிக்காத சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மீதும் முதல்வர் குடும்பத்தினர் கோபத்துடன் கண்டித்துள்ளனர். இதனால் வழக்கை சிக்கலாக்கிய அதிகாரிகளும் மேலிடத்திற்கு தெரியாமல் மறைத்த அதிகாரிகளும் பீதியில் உள்ளனர். இன்னும் ஓரிரு நாட்களில் IAS IPS அதிகாரிகள் அதிரடியாக மாற்றப்படவிருந்த நிலையில் இந்த அதிகாரிகள் தங்களுக்கு இடமாறுதல் இல்லாமல் பார்த்துக் கொண்டிருந்தனர். ஆனால் இந்த அதிகாரிகளையும் டிரான்ஸ்பர் பட்டியலில் சேர்க்கும்படி மேலிட கூறியுள்ளதால் தங்களது முக்கிய பதவிகள் பறிபோகுமோ என்ற அச்சத்தில் IAS IPS அதிகாரிகள் உள்ளனராம். மேலும் தவறான வழக்குகளை கையாண்டு நீதிமன்றத்தின் கண்டனத்திற்கு ஆளாவதும் மேலிடத்திற்கு கடும் எரிச்சலை ஏற்படுத்தி உள்ளதாம். இதனால் சட்ட ஆலோசகர்களும் அதிரடியாக மாற்றப்படலாம் என்கிறது கோட்டை வட்டாரங்கள். இருப்பினும் தங்களது முக்கிய பதவி கைவிட்டு போகாமல் இருக்க பல்வேறு வகையிலும் இந்த அதிகாரிகள் தீவிர முயற்சியில் உள்ளனராம்.